ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இது ஒரு ஓரா மீன். இது ஒன்று, இதுவும் ஓரா மீன் தான். இந்த மீன் வந்து இது மாதிரி தான் இருக்கும். நான் தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடியோவில் ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். கொக்கு மேய்ஞ்சிட்ருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா மீன் வாங்கியிருக்கோம். எங்கள் அம்மா தனியாக வாங்கியிருக்கு, நானும் மீன் வாங்கியிருக்கோம். என்னென்ன மீன் பார்ப்போம். இது வந்து எங்கள் அம்மா வாங்கியிருக்கு. இது ஓரா மீன். இது நேற்று சாயந்தரமாக வாங்கிச்சான். ஃப்ரிட்ஜில் வச்சிருச்சு, ஐஸ் ஆயிடுச்சு. எல்லாமே ஓரா மீன் பாருங்களேன். இந்த முள் இருக்குது பாருங்கள், பார்த்து வெட்டணும். இது குத்துனாக்கா கடுக்கும். இது பார்த்து தான் வெட்டணும். இந்த முதுகில் இருக்கும். ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து நம்ம வெட்டணும். இது வந்து எல்லா மீனும் வந்து 200 ரூபாய்க்கு வாங்கினாங்களாம். காரை இந்த இருக்கு பாருங்க, இதுதான் காரை மீன். இது வந்து பொருவா மீன். எல்லா மீன் கலந்து வாங்கியிருக்கு. இது 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க நேற்று. கரையணும், தண்ணியை ஊற்றி வைப்போம். இப்போ வந்து நாங்கள் 100 ரூபாய்க்கு மீன் வாங்கினோம். வெறும் நகர மீன். எத்தனை மீன் இருக்குது? இது வந்து 100 ரூபா. 7, 8, 9, 10, 13 மீன் இருக்குது. இது 100 ரூபா. இதெல்லாம் உங்கள் ஊரில் 100 ரூபாய்க்கு வாங்க முடியுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது 200 ரூபா, இது 100 ரூபா. இது எங்கள் அம்மாவுக்கு, இது எங்களுக்கு. இப்போ வெட்டி எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு. இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டில் தான் மீன் வெட்ட போகிறோம். எப்போவும் நான் வீட்டிலே வாஷ் பேசின்ல வெட்டிடுவேன். எங்கள் அம்மா வெட்ட சொன்னால எங்கள் அம்மா வீட்டு கொல்லையில் மழை பெஞ்சால ஒரு மாதிரியாக கிடக்கு குப்பையாக. இல்லாட்டி அழகாக கூட்டி வச்சுருப்போம். ஒரு மாதிரியாக செடியெலாம் பாருங்கள், நிறையா முளைச்சி கிடக்கு. பீக்கங்காய் செடியெலாம் முளைச்சிருக்கு. இப்போ வந்து மீன் வெட்டலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரா மீன் வந்து இந்த இருக்கு பாருங்க முள். கிட்ட காமிங்களா, அதுதான் தெரியும். இந்த இருக்கா முள். இதை வந்து ஃபஸ்ட்டு வெட்டிக்கணும். இல்லாட்டி கையில் குத்துனுச்சுன்னா கடுக்கும். இந்த இருக்கு பாருங்க இந்த முள். பார்த்து தான் இந்த மீன் வெட்டணும். இந்த பயந்துக்கிட்டே இந்த மீன் யாரும் வாங்க மாட்டாங்க. முள் குத்துனா கடுக்கும். தேளு கொட்டுனா எப்படி கடுக்குமோ அதை மாதிரி கடுக்கும். ஆனால் எனக்கெல்லாம் குத்திருக்கு, எனக்கு அந்த அளவுக்கு கடுக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க தான். அதே கொஞ்சம் உயிரோடு இருக்குல்ல மீன், அது குத்துனாக்கா ரொம்ப கடுக்குமா. இந்த மீன் வந்து செவுள் இருக்காது, நம்ம தேய்க்கணும். இந்த கலரெல்லாம் நம்ம வந்து கல்லில் வச்சு தேய்க்கணும். அதனால இப்படியே வச்சுக்கலாம். தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம துண்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுதான் வெட்டியாச்சு. இது எல்லாத்தையும் தேய்ச்சி கொஞ்சம் வெள்ளையாக ஆக்கிட்டு நம்ம வந்து பீஸ் பீஸாக போட்டுக்கலாம். அதே மாதிரியே எல்லா மீனையும் வெட்டிக்கலாம்.
மேலே குட்டி மகத்துறா. மழை வர மாதிரி இருக்குது. இந்த மீனை கழுவிடுவேன்.
போஸ் போஸ், என்ன போஸ், மீன் திங்க வந்தீங்களா?
அங்கே போட்டுருக்குமே, சாப்பிடு போ.
தா அங்கே இருக்கு மீன்.
பயப்படுது பயப்படுது. ஆஞ்சி கழுவிட்டு இருக்கான். பொரிக்க போகிறான், குழம்பு வைக்கல, அதனால தலையெல்லாம் வெட்டி போட்டாச்சு. இந்த பாருங்க, சூப்பராக கழுவி நல்லா எல்லாத்தையும் கழுவி அதே மாதிரி எல்லாத்தையும் கழுவிடுவோம். நல்லா சொர சொரன்னு ஒரு கல் எடுத்து, இது மாதிரி நல்லா சுத்தமான சொர சொரன்னு கல் எடுத்து தேய்க்கணும்.
ஓரா மீனா?
இந்த இருக்குல்ல, இந்த வெள்ளையெல்லாம் தேய்க்கணும். இப்படி தேய்க்கையில வெள்ளை வெள்ளைன்னு வரணும். இந்த மாதிரி தேய்ச்சி வெள்ளையாகும். நான் தேய்க்காத மீன் ஒன்று காமிக்கிறேன். இந்த பாருங்க, டிஃப்ரெண்ட் தெரியுதா? இப்படி இருந்தது இப்படி தேய்ச்சி இப்படி ஆக்கியிருக்கான்.
கலர் போயிடுச்சு.
பாருங்க, இன்னமும் கொஞ்சம் தேய்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இது ஒரு ஓரா மீன். இது ஒன்று, இதுவும் ஓரா மீன் தான். இந்த மீன் வந்து இது மாதிரி தான் இருக்கும். நான் தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வெள்ளை வெள்ளைன்னு இருக்குல்ல, இது எப்படி கருப்பாக இருக்குது. இதை வந்து நம்ம தேய்க்கணும், கல்லில் இப்படி தேய்க்கணும். பாருங்க, தேய்க்கையில் எப்படி போகுது பாருங்க. இது மாதிரி தேய்க்கணும். பொடியும் செவுளும் இருக்கும். இது அருவாமனையிலலாம் எடுக்க முடியாது. நம்ம கல்லில் வச்சு கர கரன்னு பிடிச்சி தேய்ச்சா எவ்வளோ வெள்ளையாக வந்துருக்கு பாருங்க. கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்க. சில பேர் தேய்க்கிற அலுப்பு போட்டுக்கிட்டே வாங்க மாட்டாங்க, ஆனால் நல்லா தான் இருக்கும். இது ஒரு ஓரா மீன். இது தட்டையாக இருக்குது, இது குண்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடியோவில் ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். கொக்கு மேய்ஞ்சிட்ருக்கு.
சத்தமாக பேசினா தான் வருமா? தொண்டி பேசுது.
கொக்கு மேய்தா பாருங்கள். அங்கே பாருங்கள். ஏதாவது இப்போ தெரியுதான்னு பாருங்கள். எதுவுமே தெரியலை.
ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து நம்ம கழுவிட்டோம். தேய்ச்சி நல்லா கழுவியாச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே போய் கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு குழம்பு வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.